ஜனவரி பிப்ரவரியில் எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் அங்கே இருக்கிற வேல்யூவேஷன்னால மார்க்கெட் கீழே சரிஞ்சதுன்னா இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டாக்கும் சரியாது, ஐடி ஸ்டாக்ஸ் கீழே விழும். சில்வர் வந்து 2 லட்சத்தை தொட்டுருச்சு ஒரு கிலோ. அதே மாதிரி தங்கம் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் தொட்டுருச்சு ஒரு கிராம், 22 கிராம். ஸோ இப்போ ஒரு 10 10 லேக்ஸ் வருதுன்னு வச்சுக்கலாம். 10 லட்சம் ரூபாய் கேஷ் வருது. இப்போ இந்த 10 லட்ச ரூபா உங்ககிட்ட கேஷ் வந்ததுன்னா இதை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ஒயிட்டில் கொண்டு வர முடியும். பேங்க்ல நீங்கள் ஜென்ரலாக ஒரு 2 லேக்ஸ்க்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பேன் நம்பரும் அந்த டிரான்சாக்ஷனும் ஒரே நாளில் ரிப்போர்ட் ஆகிடும். ஜிஎஸ்டி உள்ள போர்ட்டலும் உங்கள் இதுலேயும் வந்து பண்ணிங்க. ஸோ இது பெட்ரோல் பங்க்குக்காக உள்ள இது. இதே நீங்கள் வந்து ஒரு கிராசரி சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா இந்த 20 லட்சம் அப்படிங்கிற அந்த ஒரு மேஜிக் நம்பரை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஃபட்கா அப்படின்னு ஒரு ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணணும். இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டை நான் வந்து என்கிட்ட ஒரு பேன் கார்டு இருக்குது, என்கிட்ட ஒரு ஆதார் கார்டு இருக்குது, நான் அதை வச்சு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 1 கோடி ரூபாய் வந்து நான் உடனே வந்து கேஷை டெபாசிட் பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை நீங்கள் சொன்ன ஸ்டாக் மார்க்கெட்லேயோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு அலாரம் பெல் அடிக்கும். எப்படின்னா திடீர்னு ஒரு 1 கோடி ரூபாய் ஒரு பேனில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக நீங்கள் இந்த ஃபட்கா ஃபில்அப் பண்ணி தான் பண்ண முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
பணம் வந்து பேங்க்ல இருந்தது அப்படின்னா நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக் மார்க்கெட் இதுல எல்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. என்கிட்ட கையில் தான் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். என் ஃபேமிலி பிஸ்னஸில் எனக்கு நிறைய பணம் வந்திருக்கு. அந்த பணத்தை வந்து நான் லீகலாக ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஃபட்கா அப்படின்னு ஒரு ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணணும். ஃபட்கா அப்படின்னா Foreign Account Tax Compliance Act அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் கீழே ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும். இப்போ அந்த ஃபார்ம் வந்து ஒன்லி ஃபாரினர்ஸ்க்கு மட்டுமா என்ஆர்ஐஸ்க்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லா விதமான இன்வெஸ்டரும் அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாலும் இன்வெஸ்ட் பண்ண ஃபில்அப் பண்ணணும், நான் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அந்த ஃபார்மில் என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க உங்களுடைய நெட்வொர்த் என்ன அப்படிங்கிறது கேட்குறாங்க, உங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஏன் இந்த இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டை நான் வந்து என்கிட்ட ஒரு பேன் கார்டு இருக்குது, என்கிட்ட ஒரு ஆதார் கார்டு இருக்குது, நான் அதை வச்சு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 1 கோடி ரூபாய் வந்து நான் உடனே வந்து கேஷை டெபாசிட் பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை நீங்கள் சொன்ன ஸ்டாக் மார்க்கெட்லேயோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு அலாரம் பெல் அடிக்கும். எப்படின்னா திடீர்னு ஒரு 1 கோடி ரூபா ஒரு பேனில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக நீங்கள் இந்த ஃபட்கா ஃபில்அப் பண்ணி தான் பண்ண முடியும். இதனால எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இதை விட்டு பண்ணவே பண்ணாமே, அதாவது என்ன சொல்றதுன்னா மியூச்சுவல் ஃபண்டே எனக்கு வேண்டாம், நான் கேஷ்லேயே இருந்துக்கிறேன், நான் ரியல் எஸ்டேட் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இதுக்கு நிறைய சொல்யூஷன்ஸ்லாம் இருக்குது சார்.
சார், இப்போ என்னுடைய அப்பா வந்து எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் ஒன்று கொடுக்குறாரு. நான் வந்து ஒரு ஃபேமிலி பிஸ்னஸில் அந்த பேக்ரவுண்ட்லேருந்து வரேன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா வந்து ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவருக்கு ஒரு பெரிய தொகை வருது. அதை வந்து பிரதர்ஸ் ரெண்டு பேர்த்துக்கு வந்து பிரித்து கொடுக்குறாரு. இப்போ அந்த பணத்தை வந்து நான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே இல்லை மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்? உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ராப்பராக அக்கௌண்டபுளாக வச்சுருந்தா மட்டும்தான் நீங்கள் இந்த stock market, mutual fund, anything நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து செபி மானிட்டர்ட் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த சினாரியோவில் நான் எப்படி வந்து என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது?
ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அதாவது நீங்கள் சொன்னது இந்த ஃபேமிலி செட்டில்மெண்ட் பிரிவினை அப்படிங்கிறது, இப்போ வந்து கோல்டு சில்வர் பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து 2 லட்சத்தை தொட்டுருச்சு ஒரு கிலோ. அதே மாதிரி தங்கம் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் தொட்டுருச்சு ஒரு கிராம், 22 கிராம். ஸோ இப்போ ஃபேமிலியில் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நகையெல்லாம் எடுத்து உருக்கிட்டு ரெண்டு பிரதர்ஸ் கொடுக்குறாங்க. அது ஏதோ ஒரு ஊரில் கொடுத்து ஊர்லேயே வந்து கேஷாக வருது. ஒரு 10 10 லேக்ஸ் வருதுன்னு வச்சுக்கலாம். 10 லட்சம், 10 லட்ச ரூபா கேஷ் வருது. இப்போ இந்த 10 லட்ச ரூபா உங்ககிட்ட கேஷ் வந்ததுன்னா இதை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ஒயிட்டில் கொண்டு வர முடியும். ஆனால் அது பண்ணும்போது 2-3 ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு வந்து என்னென்னா, ஜென்ரலாக வந்து பேன் அண்ட் ஆதார் எல்லாரும் வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே பேன் அண்ட் ஆதார் வச்சிருக்காங்க. ரெண்டாவது, எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி செட்டில்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு கேஷ் காம்பனண்ட்ல வருதோ, செட்டில்மெண்ட் வழியாக வருதோ, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் 56 அப்படின்னு ஒரு இன்கம் டேக்ஸ் ஆக்டில் செக்ஷன் 56னு ஒன்று இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் வரும்போது நான் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அண்ட் ஒரு 18 வயசுக்கு மேலே 21 வயசுக்கு மேலே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அது ஸ்பௌஸாக இருக்கலாம், உங்களுடைய பையனாக இருக்கலாம், உங்கள் பொண்ணாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 18 வயசுக்கு மேலே போனால் மேஜர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வரக்கூடிய அந்த ஃபேமிலி அசட்ஸை நீங்கள் ப்ராப்பராக டிக்ளேர் பண்ணிடலாம். இப்போ இந்த வருஷத்துலேருந்து, அதாவது ஃபினான்ஷியல் இயர் 25-26 இருந்து பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து அந்த நான் சொன்ன செக்ஷன் வழியாக நீங்கள் ஃபில்அப் பண்ணுறீங்க, இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு 12 லட்சம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஒயிட்டாக மாறி உங்கள் அக்கௌண்ட்டில், பேங்க் அக்கௌண்ட்டில் கேஷாக டெபாசிட் பண்ணிடலாம். பேங்க்கில் நீங்கள் ஜென்ரலாக ஒரு 2 லேக்ஸ்க்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பேன் நம்பரும் அந்த டிரான்சாக்ஷனும் ஒரே நாளில் ரிப்போர்ட் ஆகிடும். ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி ரிப்போர்ட் ஆகும். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு டிரான்சாக்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க லீகலாக எத்திக்கலாக நீங்கள் இந்த வாட்எவர் இந்த இன்கம் டேக்ஸ் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த பணத்தை உள்ளே கொண்டு வந்து வச்சு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ டிமேட் அக்கௌண்ட்லேயோ 12 லட்சம் போடலாம். எனக்கு வருஷம் வருஷம் எங்கள் அப்பாவுடைய சொத்து இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த வருஷம் ஒரு அமௌண்ட்டை போடலாம். அடுத்த வருஷம் இன்னொரு அமௌண்ட் வருதுன்னா இன்னொரு அமௌண்ட் போடலாம். ஸோ 12 லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் எத்திக்கலாக உள்ளே கொண்டு வர முடியும் சார்.
இப்போ ஒயிட் மணி, பிளாக் மணி, இப்போ இது ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ஒயிட் மணி அப்படின்றது அக்கௌண்டபிள் கேஷ், உங்களுக்கு பிளாக் மணி அப்படின்றது அன்அக்கௌண்டபிள் கேஷ். ஒரு பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறாரு, இல்லை வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அவருடைய இன்ஃப்ளோவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஷாக அவருக்கு வந்து நிறைய ரிசீவ் ஆகும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சினாரியோவில் வந்து அவர் வந்து நம்ம ஏன் அதை அக்கௌண்டபிள் மணியாக மாற்றணும் அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஒன்று, நீங்கள் கேஷாகவும் கொடுத்து பொருளை வாங்க முடியும். இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து ஜிபே மாதிரி யூபிஐ மூலமாக பே பண்ணியும் நீங்கள் வந்து பொருட்களை வாங்க முடியும், கார்டு மூலமாக பே பண்ணியும் வாங்க முடியும். அப்படின்றப்ப இந்த கேஷ் ஃப்ளோ வந்து எப்படி அவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு கேபிட்டல் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா எப்படி பண்ணுறது?
5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா பதில் வந்து வேற மாதிரியா இருக்கும். இப்போ லாஸ்ட் 5 இயர்ஸ்ல நீங்கள் யூஸ் பண்ண வேர்டு வந்து யூபிஐ, கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி ஒரு வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணதுனால இன்னைக்கு பாதி டிரான்சாக்ஷன் வந்து அந்த ஃபோன்பே வழியாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஸோ பெட்ரோல் பங்க் பொறுத்த அளவுக்கு ஜென்ரலாக வந்து திங்ஸ் are ஈஸியர்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு நான் ஒரு லைசன்ஸ் வாங்கணும், நான் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணணும், இதை விட்டுட்டு நான் வந்து தங்கமயிலில் வந்து நான் ஒரு வச்சிருக்கேன், இல்லை ஜிஆர்டியில் ஒரு இது வச்சிருக்கேன்னா அங்கேயும் வந்து நிறைய கேஷ் புழக்கங்கள் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் 50,000 ரூபாய் வரைக்கும் வாங்குறீங்க அப்படின்னீங்கன்னா பேன் நம்பர் கொடுக்காம கூட ஒரு சின்ன ஜுவல்லரி வாங்கிட்டு போயிடலாம். பேன் நம்பர், ஆதார் கார்டெலாம் கேட்க மாட்டாங்க. ஒரு 2 கிராம் வாங்குறீங்க அப்படின்னீங்கன்னா வெறும் கேஷை கட்டி வாங்கிட்டு போயிடலாம். அந்த கேஷ் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு போயிடலாம். பெட்ரோல் பங்க்கில் நான் வந்து கேஷ் கொடுத்து தான் பண்ணுறேன், கேஷை மேனேஜ் பண்ணுறேன்னா ஜென்ரலாக வந்து அந்த கரண்ட் அக்கௌண்ட் மேனேஜ் பண்ணுறவங்க நிறைய கேள்வி கேட்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு, அதாவது அதுக்கு தகுந்த மாதிரியான பர்ச்சேஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. இப்போ ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப், ஏன்னா இது வந்து ஆண்டர்பிரினர்ஸும் பார்ப்பாங்க, ட்ரேடர்ஸும் பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டிப் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்ரலாக வந்து உங்களுடைய ஜிஎஸ்டிக்கு வரக்கூடிய வருமானமும் உங்கள் பேங்க்கில் வந்து இருக்கிற வருமானமும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கிறது பெட்டர். ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா அக்கௌண்டட் இன்கம் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் கேஷ் இன்கம்மை ஜாஸ்தியாகவும் பண்ணுவாங்க. ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே உள்ளே போயிட்டீங்க, அதாவது 20 சர்வீஸ் பிஸ்னஸாக இருந்தால் 20 லேக்ஸ், நான் சர்வீஸாக இருந்தால் 40 லட்சம். ஒரு சமயம் நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் ரெவென்யூஸை வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணிவிடுங்க. அதாவது annual revenue as per GST உள்ள போர்ட்டலும் உங்கள் இதுலேயும் வந்து பண்ணிங்க. ஸோ இது பெட்ரோல் பங்க்குக்காக உள்ள இது. இதே நீங்கள் வந்து ஒரு கிராசரி சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா இந்த 20 லட்சம் அப்படிங்கிற அந்த ஒரு மேஜிக் நம்பரை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கேஷ் அங்கே வருது, கேஷ் அப்படியே போகிறதுனா நீங்கள் அதை கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா you can declare it. இப்போ இன்கம் டேக்ஸ் எல்லாரும் நினச்சி இன்கம் டேக்ஸை பார்த்து எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதே வந்து நம்மளை மாட்டி வச்சிருவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபில்அப் பண்ணீங்கன்னாக்கா, அதாவது ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி எடுத்து ஒன்று அந்த மாதிரி ஒன்று பண்ணலாம், இல்லைனா ப்ராப்பராக ஒரு ஆடிட்டரே கேட்டு பண்ணலாம், இல்லைனா ஒரு டேக்ஸ் கன்சல்டண்ட்டை வச்சு நீங்கள் ப்ராப்பராக ஃபைல் பண்ணீங்கன்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிடலாம், என்னுடைய வருமானம் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு நான் டர்ன் ஓவர் பண்ணுறேன், என்னுடைய நிகர வருமானமே 10% தான் வரப்போகுது. நீங்கள் கிராசரி ஸ்டோர்னு சொன்னீங்க, இப்போ இந்த கிராசரி ஸ்டோரில் எனக்கு 10% தான் எனக்கு மார்ஜின் இருக்குன்னா நீங்கள் எனக்கு 1 lakh turn over 10%னா 10,000, அந்த 10,000க்கு மட்டும் நீங்கள் டேக்ஸ் கட்டினா கூட போதும். இன்றைக்கி அந்த மாதிரி ஃபார்ம்ஸ் வந்துருச்சு. இதில் எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புரோக்கரேஜ் அண்ட் கமிஷன் சொல்கிறோம். இந்த புரோக்கரேஜ் பண்ணுறவங்க மட்டும்தான் என்ன ஆகும்னா, அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஜென்ரலாக புரோக்கர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு செலவு இருக்காது ஸோ அதனால நீங்கள் வந்து brokerage ஒன்று செலவுக்கு நீங்கள் வந்து ப்ராப்பராக அக்கௌண்டிங் அண்ட் ஃபைனான்ஸ் வச்சுருந்தீங்கன்னாக்க, பில்ஸ் அண்ட் ரெசிப்ட்ஸ் ஒழுங்காக வச்சு டேலியில் அழகாக என்ட்ரி போட்டு வச்சிருந்தீங்க, இப்போ ஜோஹோவில் ஃபைனான்ஸ்னு சொல்கிறோம், இந்த மாதிரி என்ட்ரி போட்டு வச்சிருந்தீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஒரு சமயம் இந்த மாதிரி நீங்கள் எந்த விதமான என்ட்ரியும் போடாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா கேஷ் கணக்கில் நான் இவருக்கு கொடுத்துட்டேன் அவருக்கு கொடுத்துட்டேன் நீங்கள் எழுதுனீங்கன்னா இன்கம் டேக்ஸ்காரன் என்ன சொல்கிறான்னா ஒரு 3 லெவலில் பிரிச்சிடறான். இப்போ நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பண்ணாக்க நீங்கள் அக்கௌண்ட்ஸே வச்சுக்கலன்னா கூட ஒரு 10% காமிச்சா போதும். சர்வீஸ் பிஸ்னஸாக இருந்ததுன்னா 50% வரைக்கும். இப்போ நான் ஒரு ஆடிட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா 50%, அதாவது எனக்கு 10 லட்ச ரூபா எனக்கு வருமானம் வருதுன்னா 10 லட்சம் நீங்கள் டேக்ஸ் கட்ட வேணாம், 5 லட்சம் நீங்கள் செலவாக காமிச்சிட்டு 5 லட்சம். இதே இந்த brokerage and commission வர்றவங்க மட்டும் 90%க்கு அவன் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு செலவு இருக்காது. ஒரு சமயம் நீங்கள் brokerage வந்து 1 கோடி ரூபா ஒரு டீலில் வாங்குறீங்கன்னா நீங்கள் 1 கோடியாக செலவழிக்க போகிறதில்ல, 10 லட்சம் தான் மேக்ஸிமம் செலவழிச்சிருப்பீங்க, 90 லட்சத்துக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியாக யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கிராசரி ஸ்டோரோ இல்லைனா சூப்பர் மார்க்கெட்டோ இல்லைனா ஒரு பெட்ரோல் பங்கோ யார் யாருக்கெல்லாம் கேஷ் நிறைய வருதோ அவங்க இந்த 20 லேக்ஸுங்கிற ஒரு லிமிட்டை வந்து மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அப்படி இருந்ததுன்னா 1 2 3, அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா, அதாவது அடல்ட் பேஸ்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது மேஜர் ஆகி பேன் கார்டு ஆதார் கார்டு இருந்ததுன்னா you can have multiple business, அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு 20 லேக்ஸ் கீழே தான் ஜிஎஸ்டி வராது. ஒரு சமயம் உங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட்டில் வந்து நிறைய டிரான்சாக்ஷன் வந்து 20 லேக்ஸ்க்கு மேலே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜிஎஸ்டி நோட்டீஸ் வரும். ஸோ அதனால் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணாங்கன்னாக்க இந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் தைரியமாக ப்ராப்பராக ஒயிட்டாக கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். சார்.
சார், இப்போ என்னுடைய இன்கம் எல்லாமே வந்து கேஷாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து கேபிட்டல் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகணும், ஆனால் எந்த சிக்கலும் இல்லாமல் ஒரு ப்ராப்பர் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி என்ட்ரு ஆகணும்னா அதுக்கு என்ன வழிமுறைகள்?
12 லட்சம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 12 லட்சம் வரைக்கும் நீங்கள் என்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் இன்கம் டேக்ஸில் ஃபைல் பண்ணிவிட்டு அதை ஒயிட்டாக கொண்டு வந்துட்டு அட் அ டைமில் 12 லட்சம் கொண்டு போய் பேங்க்கில் போடாமல் ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் வருது அப்படின்னீங்கன்னா மாதம் ஒவ்வொரு லட்சமாக போட்டு நீங்கள் எஸ்ஐபி மாதிரியாக நீங்கள் உள்ளே போட்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ்னு சொல்லி அந்த ஃபட்கா ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்க, அதாவது ப்ராப்பராக எத்திக்கலாக பண்ணி டேக்ஸ் ஃபைலிங்கை ஒழுங்காக பண்ணீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஆனால் நீங்கள் அந்த 12 லட்சத்துக்கு பதிலாக நீங்கள் 1 கோடி 5 கோடி 3 கோடியை வந்து வித்தவுட் இது ப்ராப்பர் டிரான்சாக்ஷன், ஒரு ரியல் எஸ்டேட் டிரான்சாக்ஷன் பண்ணுறேன், அந்த ரியல் எஸ்டேட் டிரான்சாக்ஷனில் எங்கிட்ட 2 கோடி இருக்குது, எங்கிட்ட 3 கோடி இருக்குன்னா அந்த கேஷாக வந்துருக்கு அப்படின்னா அதுதான் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் அதை பண்ணீங்கன்னாக்க ஒரு சமயம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோவே லாக் பண்ணாலும் பண்ணுவாங்க, அந்த பேங்க் அக்கௌண்ட்டுமே கூட லாக் ஃப்ரீஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ லாக்னா என்ன அர்த்தம்னா ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த 1 லட்சம் 2 லட்சம் 50,000 இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் எத்தனை மேஜர், அதாவது 18 இயர்ஸ் மேலே இருக்காங்களோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா அழகாக ப்ராப்பராக பிளான் பண்ணி டேக்ஸை ஃபைல் பண்ணி எல்லாமே இன்வெஸ்ட் பண்ண முடியும் சார்.
சார், இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் சேல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க ப்ராப்பராக அக்கௌண்டடாலாம் பண்ணுறது கிடையாது. இன்னமும் கூட அவங்க வந்து கேஷாக கொடுக்குறத பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட்டை வந்து நான் சேல் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எனக்கு வந்து ஒரு ஹியூஜ் கேஷ் ஃப்ளோ அப்படின்றது இருக்குது. இப்போ அதை வந்து ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஜென்ரலாக வந்து அந்த அந்த ஹியூஜ் அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து 5 லட்சம் 10 லட்சமாக இருந்ததுன்னா நான் இப்போ ஏற்கனவே சொன்ன அதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது பையரும் ரெடியாக இருக்கார், எனக்கு ஒயிட்டாக கொடுத்து நான் பண்ணுறதுக்கு பையரும் ரெடியாக இருக்காரு, செல்லரும் வந்து நீங்கள் எனக்கு ஒயிட்டாகவே கொடுத்துருங்க, நான் டேக்ஸ் கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்றாங்க. ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் உங்கள் சௌரியத்துக்காக ஒரு பையரும் ஒரு செல்லரும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஒரு பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை ஒரு அதிகமான விலைக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த ஒரு சர்வே நம்பர் இல்லை அந்த ஒரு ரோட்டில் இனிமேல் நடக்கக்கூடிய ஃபியூச்சர் டிரான்சாக்ஷன் எல்லாமே அந்த பேஸ் ப்ரைஸை கைட்லைன் ஆக்கிடுவாங்க. ஸோ அதனால இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் சொன்ன பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள் வந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக ஒரு கோடிக்கு மேலே கேஷ் வந்துருச்சு, 50 லட்சத்துக்கு மேலே கேஷ் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு எந்த ஆடிட்டர் தெரியுமோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ ஜென்ரலாக இந்த மாதிரி பண்ணுறவங்க 2-3 விதத்தில் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரியல் எஸ்டேட்டை விற்றுட்டு திருப்பி இன்னொரு ரியல் எஸ்டேட்டுக்குள்ளே உள்ளே போயிடுவாங்க. அதாவது இன்னொரு ரியல் எஸ்டேட்டில் எங்கே இதே மாதிரியான ஒரு கைட்லைன் வேல்யூ இருக்கோ, எங்கே இதே மாதிரியான ஒரு கேஷ் காம்பனெண்ட் இருக்கோ அந்த மாதிரி போயிடுறாங்க. ரொம்ப பெரிய பணக்காரங்க, ரொம்ப இதுவாக இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மூவி பிஸ்னஸ் மாதிரி, அதாவது சினிமாவில் வந்து நான் ஒரு படத்துக்கு வந்து நான் ஃபைனான்ஷியலாக மாறுறேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி மாறினவங்களாம் 2 கோடி 3 கோடி லூஸ் பண்ணவங்கெல்லாம் என்னோட கிளைண்ட்ஸாக இருக்காங்க. அதாவது ரியல் எஸ்டேட்டில் விற்றுட்டு அந்த கேஷை எடுத்து பேங்க்கில் போட முடியாதுன்னு சொல்லிடுவேன். ஸோ அவர் என்ன பண்ணுவார், அடுத்து கேட்டால் சார் எனக்கு திருப்பி ரியல் எஸ்டேட்லாம் எனக்கு வேண்டாம் அப்படிம்பாரு. அப்புறம் கேட்கும்போது சொல்லுவார், சார் என்னோட ஃப்ரெண்டு நண்பர் ஒருத்தர் வந்து சினிமா படம் எடுக்கிறேன்னு சொன்னார். அந்த சினிமா படம் எடுக்கிறவருக்கு நான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன், அவர் எனக்கு வந்து அந்த பணத்தை ப்ராப்பராக லீகலாக விற்றதுக்கப்புறம் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருடைய டோட்டல் லாஸ் பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபா.
சார், இப்போ வந்து ஒரு ஹியூஜ் கேஷ் ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலான்னா அவருக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது?
ஸோ ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலான்னா ரொம்ப சிம்பிளாக ஆஸ் யூஷுவல் ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க்கில் போடக்கூடிய ஒரு ஒன்று சேவிங்ஸ் பேங்க்லேயே வச்சுக்கலாம், 2.75% வரும். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் ஒரு 6% வரும். இது ரெண்டாவது. மூணாவது, போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு அமௌண்ட்டை போடலாம், அதில் போட்டால் 7% வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு மேலே அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்தால் கொஞ்சம் சேஃப்டி ஜாஸ்தி. ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனல் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. செபியே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 12% 13% நீங்கள் வந்து ஒரு long periods of time mid cap small கேப்பில் கொடுக்கலான்னு சொல்லி செபியே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸாக இருந்ததுன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷன் ரேட்டுன்னு பார்த்தா ஒரு 5லேருந்து 6% இருக்குது. இந்தியாவோட க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 6% இருக்குது. இது ரெண்டையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா 12லேருந்து 13. அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு வந்து 14% வேணும் 18% வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டைரக்ட் ஈக்விட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அந்த டைரக்ட் ஈக்விட்டிஸ்க்கு பிஎம்எஸ் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ்னு. அதில் வந்து நிறைய பேர் ஒரு சிலர்லாம் 18% 16%லாம் பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் ஜாஸ்தி வரும். ப்ராஃபிட் ஷேரிங்னு சொல்லுவாங்க, 80-20ம்பாங்க. அதாவது 80% ஆஃப் ப்ராஃபிட்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க, 20% ஆஃப் ப்ராஃபிட்ஸ் அவங்களே வச்சுப்பாங்க. இதற்கும் மேலே உங்களுக்கு வந்து அன்லிஸ்டட் ஈக்விட்டின்னு சொல்லுவோம். அன்லிஸ்டட் ஈக்விட்டினா ஒரு கம்பெனியே இப்போ தான் ஃபார்ம் ஆகி பெருசாக இப்போ சாய் கிங்ஸ்ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சாய் கிங்ஸ் இன்னும் ஐபிஓவே வரல.
இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இன்னும் ஐபிஓ வரல அப்படிங்கிற ஒரு காலத்தில் இது வந்து அன்லிஸ்டட் ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். அதில் வந்து 1 கோடி ரூபா போட்டிங்கன்னா அதில் 24% கூட ஒரு சில டைமில் வரதுக்கான இருக்குது. இது போக ஆர்இஐடின்னு சொல்கிறாங்க, ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தருடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் தகுந்ததுக்கு மாதிரி நீங்கள் வந்து 2.75%லேருந்து 24%க்கு அதுக்கும் மேலே கூட ஜென்ரேட் பண்ண முடியும் சார்.
சார், இப்போ கேஷ் ஃப்ளோ இருக்கக்கூடிய ஒரு நபர் ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது டேக்ஸ் நம்ம அதிகமாக கட்ட வேண்டிய ஒரு சூழல் வந்துடும் அப்படின்ற ஒரு பயம் எப்பயுமே இருக்கும். இப்போ ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு சர்டன் டைம், ஒரு லாங் டேர்ம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா அந்த டேக்ஸ் நம்ம கட்டுறது அப்படின்றது ஒரு அமௌண்ட்டாகவே இருக்காது. ஏன்னா நம்ம பணம் வந்து வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த விஷயங்களை எப்படி வந்து ஒரு இன்வெஸ்டர் புரிஞ்சுக்கணும்?
கண்டிப்பாக வந்து டேக்ஸ் பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து எல்லா விதமான ஹெட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் உங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறேன், சம்பளமாக வந்து 25 லட்சம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதனுடைய டேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு 12 லேக்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா சேலரி காம்பனண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 25% கிட்ட வந்துடும். மினிமம் 25%, 30% மேலே போயிடும். நீங்கள் 25 லேக்ஸ்லாம் கிராஸ் பண்ணீங்கன்னாக்கா ஹையஸ்ட் டேக்ஸ் ஸ்லாப் இதுக்கு தான். நீங்கள் இதே ஒரு ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் வீடு கட்டி வாடகைக்கு விடுறேன் அப்படின்னா ஒரு 30% வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வர்ற வாடகையில் 30% ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுத்துருவாங்க. நான் அதை கட்டி வாடகைக்கு விடுறேன்னா அதில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டையும் என்னால் வந்து இப்போ லோன் வாங்கி கட்டியிருக்கேன், அந்த லோனை வந்து உங்களால் இது பண்ண முடியும். செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டிக்கு கிடையாது. கோயிங் ஃபார்வர்ட் நியூ டேக்ஸ் ரெஜிமில் அது கிடையாது. இருக்கிறதுலே கம்மியான டேக்ஸ் பர்சன்டேஜ் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கேபிட்டல் கெயின்ஸ்க்கு மட்டும்தான். கேபிட்டல் கெயின்ஸை பொறுத்தளவுக்கு இப்போ நல்லா ஃபுல்லாகவே ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க. 12.5%, 20%, அதுக்கப்புறம் டேக்ஸ் ஸ்லாப், அதாவது உங்களுடைய என்ன ஸ்லாப்ல இருக்கீங்களோ அந்த ஸ்லாப் ரேட் இருக்கிறதுலே கம்மியான கேபிட்டல் கெயின் அவங்களுக்கே தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு ரிஸ்கியான ப்ராடக்ட். நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இது ஒரு ரிஸ்கியான ப்ராடக்ட்டுங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாக்கே தெரியும். ஸோ அது வேற இல்லாமல் இப்போ நிறைய பணக்காரங்கள்லாம் வந்து இதில் தான் பணத்தை போடுறாங்க. ஸோ அதனால ரெண்டு விதத்துலையும் அவங்க வந்து கேட்டர் பண்ணுறாங்க. ஒன்று வந்து என்னன்னா, பெரிய பெரிய முதலாளிகள்லாம் இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதனுடைய கேபிட்டல் கெயின்ஸை 12.5னு வச்சிருக்காங்க. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸை 12.5%, இதுதான் இருக்கிறதுலே கம்மி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம். பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் அக்கௌண்ட்ஸை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி எல்லாத்துக்கும் பில்லு காமிச்சு நீங்கள் லாஸ் கூட கிளைம் பண்ணலாம். ஒரு சமயம் நீங்கள் பில்ஸே மெயின்டைன் பண்ணலை அப்படின்னீங்கன்னா இது கேஷ் ஃபார்ம் ஆஃப் பிஸ்னஸாக இல்லைனா வந்து இந்த எல்லாமே அக்கௌண்டட் மணியான்னு பொறுத்து நீங்கள் வந்து 10% காமிக்கலாம், 50% காமிக்கலாம், 90% காமிக்கலாம் ப்ரோக்கரேஜ் மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ். இதில் ரொம்ப ஜாஸ்தியாக வர்றது வந்து என்னென்னா இந்த பெட்டிங், ரேசிங், அதுக்கப்புறம் வந்து எங்கேயாவது ஒரு ப்ரைஸ் மணி மாதிரி ஏதாவது ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மட்டும்தான் டேக்ஸ் ரொம்ப ஜாஸ்தி.
கேம்பிளிங்
கேம்பிளிங்கில் பண்ணிங்கன்னா ரொம்ப, அதாவது குதிரை அந்த மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வந்து அதுக்கும் ரொம்ப ஜாஸ்தி வரும்.
30% ப்ளஸ்.
அதை விட நீங்கள் வந்து ஈவன் பிக் பாஸ்ல மாதிரி யாராவது ஒருத்தவங்க ஜெயிச்சுட்டு வராங்க, பிக் பாஸ்ல பணத்தை ஜெயிச்சுட்டு வராங்கன்னா அதுக்கும் டேக்ஸ் இருக்கும். 50 லட்சம் கொடுத்தா அதுக்கும் டேக்ஸ் வரும். அதை விட பிட்காயினை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து பிட்காயினில் நீங்கள் பணம் பண்ணீங்கனாலும் அதுக்கும் டேக்ஸ், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு கேம்பிளிங் ஈக்குவலண்டாக கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு எந்த விதமான செட் ஆஃப் காஸ்ட் எதுவுமே கொண்டு வரல. ஸோ அதனால இருக்கிறதுலே டேக்ஸ் ரொம்ப கம்மியாக உள்ள ப்ராடக்ட்னு கேட்டிங்கன்னா கேபிட்டல் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ப்ராடக்ட் தான் கெயின்ஸ் கம்மி. லாங் டேர்மில் இருந்தால் பவர் ஆஃப் கம்பவுண்டிங் வரும். அதுலேயும் வருஷத்துக்கு 1,25,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு யங் இன்வெஸ்டராக இருக்கீங்கன்னா இதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா இப்போ ஜனவரி பிப்ரவரியில் எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஜனவரி பிப்ரவரியில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் இப்போ நிறைய ஒரு வேல்யூவேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் அங்கே இருக்கிற வேல்யூவேஷன்னால மார்க்கெட் கீழே சரிஞ்சதுன்னா இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டாக்கும் சரியாது, ஐடி ஸ்டாக்ஸ் கீழே விழும். ஒரு சமயம் ஐடி ஸ்டாக்ஸ் கீழே விழுந்ததுன்னா கண்டிப்பாக ஜனவரி பிப்ரவரியில் ஒரு ஸ்மால் கரெக்ஷன், ஸ்மால் கரெக்ஷன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு 5%, ஒரு 4%, 10% வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த 1,25,000 கேபிட்டல் கெயின்ஸ் இருக்குன்னா இந்த டைமில் நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு டிசம்பரில் நீங்கள் வந்து கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம்னா கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணிட்டு திருப்பியும் வந்து ஜனவரி பிப்ரவரியில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு திருப்பி ரீஎன்டர் பண்ணலாம். அப்போ இந்த 1.25 உங்களுக்கு கிடச்சிருது. அந்த மாதிரிலாம் ப்ராப்பராக டேக்ஸ் பிளான் பண்ணி பண்ணலாம் சார்.
கேஷ் ஃப்ளோ அதிகமாக இருப்பவர்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பேசியிருக்கோம் சார். வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.